Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்றைக்கி ஒரு lunch recipe தான் போட்டிருக்கேன். ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்லலாம். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ரெசிபின்னு சொல்லலாம். அடிக்கிற வெயிலுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுங்களேன், உடம்பு கொஞ்சம் கூலாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பக்குவம் வருமா அப்படின்ற பயம்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. கொஞ்சமான அளவு எடுத்து செஞ்சு பாருங்கள் முதல்ல. கண்டிப்பாக ஈஸியாகவே செய்ய முடியுது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க, நான் இன்றைக்கி Ragikali தான் பண்ணியிருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இதுக்கு ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் மாவு எடுத்துருக்கணும் அதே கப் தான் மற்ற பொருளை எடுக்க போகிறோம். இதை நான் முதல்ல ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். இது கடையில் வாங்கின மாவு தான், நீங்கள் வீட்டில் அரைக்கிற மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது கூடவே அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா கரைச்சி விட்டிங்கன்னா அதில் இருக்க லம்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கும். இது கூட நான் உப்பு போட்டிருக்கேன் இப்போதைக்கு. நீங்கள் உப்பு தண்ணி கொதிக்கும் போதும் போட்டுக்கலாம், இல்லை எப்பயும் போட்டுக்கலாம். நான் எப்பயும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலரி விட்டுருக்கேன். இங்கே பாருங்க, நல்லா கலரி வந்துடுச்சு. ராகி கட்டி இல்லாமல் கிடச்சிச்சு எனக்கு. கஞ்சிக்கு ரெடி பண்ணு தெரியுங்களா, அதே மாதிரி தாங்க ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தில் நான் எடுத்த கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப் தண்ணி மாவு கலக்கிறதுக்கு ஊற்றிட்டேன். இப்போ ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்புக்கு ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன் மொத்தமாக சேர்த்து. தண்ணி நல்லா கொதிக்கும் போது லைட்டாக நெய் மட்டும் சேர்த்துருக்கேன். நெய் இல்லை எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாங்க, நம்ம இஷ்டம்தான். நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது. நீங்கள் உப்பு அப்போ போடல, இப்போ போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு இதில் ஊற்றிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவு ஊற்றி கிண்டிகிட்டே இருங்க. உங்களுக்கே தெரியும் கலர் நல்லா மாறி மாறி வரும். நல்லா கலர் மாறி மாறி வரும். கொஞ்ச நேரம் பொறுத்து பாருங்க, கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும், இல்லை கட்டிப்பட்டு போயிடும். நல்லா அது மாதிரி நல்லா கலரிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகுங்க ஓரளவு கட்டிப்பட்டு வரத்துக்கு. மாவு உங்களுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கும். நல்லா உங்களுக்கு அரோமா வர ஆரம்பிக்கும், ராகி வெந்த அரோமா வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, ஒரு செவன் மினிட்ஸில் காமிக்கிறவங்களுக்கு நல்ல கலர் மாறி வந்திருக்கு. நம்ம கஞ்சிக்கெலாம் கலர் வந்துடுறீங்களா, அதே மாதிரி நல்லா கலர் விட்டுட்டே இருக்கணும். நல்லா கலரிட்டே விட்டுருந்தீங்கன்னா ஒரு செவன் டு நைன் மினிட்ஸ்க்கு மேலே உங்களுக்கு நல்லா மாவு ஒட்டாத பார்த்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து பார்க்குறேன், லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்குது. இதை விட்டுட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுருக்கேன், நல்லா கிண்டிகிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். நல்லா உங்களுக்கு ஒட்டாத பார்த்துக்கு மாவு வந்துருச்சு. அப்போனா உங்களுக்கு களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது எடுத்து இறக்கி வச்சிடறேன், ஆறி வரட்டும். இதற்கிடையில் சட்னி இதுக்கு ரெடி பண்ணிடுறேன். இதுக்கு நான் சட்னி என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். வேர்க்கடலை ஒற்றைக்கடலை போட்டு சட்னி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் ஒரு நாலு பத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே கால் கப் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, ஒரு கால் கப் உடச்சக்கடலை போட்டிருக்கேன். கூடவே பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கேன். புளி கொஞ்சம் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் பூண்டு கூட போட்டுக்கலாங்க.
போட்டு நல்லா அரைச்சி வந்துருங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும் சட்னி உங்களுக்கு. உப்பு போட்டு நல்லா அரைச்சி வந்துட்டேன். இப்போ இந்த சட்னி தாளித்து கொட்டியிருக்கேன். இப்போ இந்த சட்னி கூடவே இந்த களியை நீங்கள் பரிமாறுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். களி கொஞ்சம் ஆறின பிறகு லைட்டாக எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு இந்த மாதிரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு உருண்டை வந்துடும் அழகாகவே. டே ஷேப் வந்துருச்சு பாருங்கள். இப்போ தட்டில் வச்சு இது கூடவே உங்களுக்கு நான் சட்னி பரிமாறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபினாக சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.